ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் சவாங்கின் அழைப்பின் பேரில் அந்நாட்டுக்கு விஜயம் செய்தார். வியட்நாம் விஜயத்தை மேற்கொண்டு நேற்று இங்கிருந்து புறப்பட்ட ஜனாதிபதி இன்று முற்பகல் வியட்நாமின் நோய் பாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு ஜனாதிபதிக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழு உறுப்பினர்கள் மற்றும் வெளியுறவுத்துறை பிரதி அமைச்சர் நொஃபியான் மான்கு உள்ளிட்ட அரசு பிரதிநிதிகள் ஜனாதிபதியை வரவேற்றனர். இலங்கைக்கான வியட்நாம் தூதுவர் ட்ரையன் டி டெம்ப், வியட்நாமுக்கான இலங்கை தூதுவர் போசித்த பெரேரா ஆகியோரும் இலங்கை தூதரக பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் சவாங் மற்றும் பிரதமரை சந்தித்து உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய செயலக தலைமையகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோ லாமை சந்தித்தார். வியட்நாமுக்கும் இலங்கைக்கும் இடையிலான 55 ஆண்டுகால ராஜதந்திர உறவுகளை மேலும் பலப்படுத்துவது தொடர்பாக இங்கு ஆழமாக ஆராயப்பட்டது. அத்துடன் நாளை மறுநாள் ஓ சி மின் நகரில் ஆரம்பமாகும் ஐக்கிய நாடுகள் வெசாக் தின வைபவத்தில் பிரதம அதிதியாக கலந்து கொள்ளும் இலங்கை ஜனாதிபதி அங்கு பிரதான உரையை நிகழ்த்தவுள்ளார். விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பல ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட உள்ளன. அத்தோடு ஜனாதிபதி வியட்நாம் வர்த்தக சமூகத்தை சந்தித்தும் கலந்துரையாட உள்ளார். அமைச்சர் விஜித ஹேரத், அரச சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்டோரும் ஜனாதிபதியுடன் இவ்விஜயத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கை வியட்நாம் நீண்டகால உறவு இவ்விஜயத்தின் மூலம் மேலும் பலமடையும் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.